காலை வணக்கம் சந்தோஷ். இன்றைக்கி என்ன முதல்ல கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கேன், சீக்கிரமாக இருந்துச்சு. இன்றைக்கி பவர் ஷட் டவுன் சொன்னாங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ராகம் வந்து ஹம்ஸதொனி. பொதுவாக பாடல் நிகழ்ச்சியில் வந்து முதலிலே பாடப்படுகிற பாடல் வந்து ஹம்ஸதொனி ரொம்ப அமக்கலமாக அமையும். கம்பீர நாட்டை நாட்டை இது மாதிரி ஹம்சத்வனிங்கிறது ஒரு ரொம்ப அற்புதமான ராகம். பாடுறதுக்கு ஈஸியான எளிதான ராகம். வெள்ளைக்கட்டையிலே வேலையெல்லாம் முடிஞ்சிடுது. சரி க பனி சா சா சரி சனி பக நி பகரி கரி சா சரி க பனி சா சனி ப கரி சரி கரி க பனி சா ஆ ஆ ஆ. பாடல்களில் கொஞ்சம் எளிமையான பாடலாக இருந்தால் சுரம் வந்து நம்ம வாசி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம குருநாதர் பாட்டு, ஞால முதல்வனே நாயகனே, ஞால முதல்வனே நாயகனே, நலம் நல்கிடும் சித்தி விநாயகனே, நலம் நல்கிடும் சித்தி விநாயகனே, நாதனே ஞால முதல்வனே நாயகனே. சாவில் கொஞ்சம் நேரம் நிற்கணும், அது யோகாசனம் பண்ணுற மாதிரி. சரிகரி க ப நிசா சரி சனி சரி சனி பக கரி ச கரி ச சரி கப கரி சரி கப நி ப கரி சரி கப சரி கப நிசா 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 நி ப கரி ச. வேள முகத்தவனே வித்தகனே, வேள முகத்தவனே வித்தகனே, வினை வேறறுக்க வரும் உத்தமனே, வினை வேறறுக்க வரும் உத்தமனே, நாதனே ஞால முதல்வனே நாயகனே விநாயகனே. சாதாரணமாக ஒரு கட்டையில் பாடினாலே எனக்கு கொஞ்சம் மேலே போகிறப்போ நான் திகட்டும். இருந்தாலும் இன்றைக்கி முயற்சி பண்ணி இந்த ஹம்ஸதொனி ராகம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நிறைய பாடல் இருக்குது, நான் பாடல் மாத்திரம் சொல்லிடுறேன். நீ யூடியூப்பில் போய் அந்த பாட்டெல்லாம் ஒரு தடவை ஆழமாக கேட்டு உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கலாம். சீர்காழி ஏகப்பட்ட பாட்டு பாடிக்கிறார்.
அற்புத கணபதி அமல போற்றியே, தற்பர சண்முகசாமி போற்றியே, சிற்பர சிவமகாதேவ போற்றியே, பொற்பமர் கௌரி போற்றி போற்றியே, கலை நிறை கணபதி சரணம் சரணம். பட்டாச்சா? காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. ஆச்சா? வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான், அந்த விண்ணவரும் போற்றும் ஐங்கரத்தான் என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான். ஸோ இந்த பாட்டெல்லாம் நீ கேட்கணும். ஒரு மணிக்கு ஒரு மணி, ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. இது இந்த பாட்டு வந்து பாடுறதுக்கு நம்ம டிசர்வ் இல்லை. ஏன்னா ரொம்ப எல்லா பாடல்களை காட்டல இந்த பாடல் அவர் ரெண்டரை கட்டையில் பேஸ் வச்சு பாடியிருக்கார். யார்? நம்ம குருநாதர். ஏன் இவ்வளவு மேலே போய் அவர் பாடினான்னு தெரியல, யாருமே அதை தொற்றக்கூடாதுன்றும் தெரியல. நம்ம இதை ஏழு இந்த ஒரு கட்டையில் வச்சு பாடுறப்போவே மேலே போனால் நிச்சயமாக நம்மளா தொண்டை நிச்சயம் போயிடும். ஸோ அது சார் இப்போ இத்தனை பாடல் ஒன்று சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து ஹம்சத்வனியில் உச்சஸ்தாய்க்கு போய் பாடுற பாடல்கள் மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு ஐயப்பன் பாடல் சொல்கிறேன், ஜேசுதாஸ் பாட்டு. தொகையரா எடுக்கிறப்போ எவ்வளவு கீழ் ஸ்டைல ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமாக பாடிக்கிறார் பாருங்க. இசையமுதம் தருவாய் கணநாதா நீ அருள் புரிவாய், பந்தளவாலன் ஐயப்பன் புகழ் பாடும் வரம் தருவாய். பம்பைக்கரையில் தொந்தி கணபதி பாருங்கள், ஒரு பக்தி கடல் என வந்தே அவனை நாடுங்கள். பம்பைக்கரையில் தொந்தி கணபதி பாருங்கள், ஒரு பக்தி கடல் என வந்தே அவனை நாடுங்கள்.
இருமுடி சுமந்து மலையேறும் பொழுதில், இருமுடி சுமந்து மலையேறும் பொழுதில் பம்பா கணபதி நம்மோடு துணையாக வருவார். இந்த பாட்டை நீ அவசியம் கேட்கணும். இந்த பாட்டில் அது மேலே ஏற்றம், அவர் முடிக்கிற விதம், சங்கதிகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். நின்று அந்த இதில் போய் யூடியூப்பில் போய் பார்த்துட்டு பம்பை கரையில் போட்டு பார்த்து கேட்டுட்டு சீர்காழி பாட்டு இந்த பாட்டு சொன்ன பாட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. Please take down all these songs, hints எடுத்துக்கோங்க, கேட்டுட்டு எனக்கு சொல்லணும். ஓகேயா? Have a nice Wednesday. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இன்றைக்கி ஹம்சத்வனியில் ஆரம்பிச்சிருக்கேன். வணக்கம்.